சனி பகவான் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை peyarchi உண்டு. இந்த முறை கடந்த ஆறு மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த ரெண்டு வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த sani peyarchi என்ன சொல்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது பாத சனி என்று சொல்லக்கூடிய இடத்துல வருகிறார். ரெண்டாவது இடத்துல சனி கும்பத்தில் இருக்கும்போது மகரத்துக்கு ரெண்டாம் இடம் சனி. அதனால் குடும்ப ஸ்தானத்திலே சனி இருக்கிறது. இவர்கள் கோபத்தில் யாராவது திட்டினால் கூட அது படுத்துவிடும். அதே சமயத்தில் குரு நல்ல இடத்துக்கு வருவதால் இவர் பொருள் சேர்க்கையோ அசையா சொத்துக்கள் வாங்குவதோ, அஞ்சல் குரு இருந்தால் ஆணாக இருக்கும்போது திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. குருபலம் இருப்பதால் குழந்தைகள் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் இவர் மூன்று தலைமுறை நான்கு தலைமுறை ஒரே ஊரில் இருந்திருப்பார்கள். இப்போது அது கடந்த மாதமாக ஒரு ஆறு மாதமாகவே அவர் ஊரை விட்டு வந்து விடலாம் என்ற எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி பூர்வீக இடத்துல இருப்ப விட்டு வேறு இடத்துக்கு வந்து அருகாமையில் ஒரு தொலைநோக்கி பார்வையில் வந்திருப்பார்கள். அந்த மாதிரி பூர்வீக இடத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. குடியிருக்கும் மனைக்கு எதிர்மனையை வாங்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள், புதிய சக்தி இவருக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சென்ற கடந்த காலங்களில் வெறும் செலவு மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ செலவுக்கு ஏற்ற அளவுக்கு வருமானம் வருதுன்னு சொல்லி சந்தோஷப்படணும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற்றமும் கஷ்டம்லாம் நீங்கி நமக்கு ஏழரை சனியில் தான் சில விஷயங்கள் நடக்கும். ஏழரை சனியில் தான் இப்போ கல்யாணம் நடக்க போகுது. கல்யாண கிரகப்பிரவேசமும் அதுதான். இப்போ குடியிருக்கும் மனைக்கு எழுத்த மாதிரி உள்ள கட்டடத்தை வாங்கலாமான்னு பார்க்குறீங்க. கண்டிப்பாக அந்த கட்டடத்தை வாங்குறதுக்கான வாய்ப்பு உருவாகும். ஏதோ ஒரு இடத்துல இடம் வாங்கி கட்டுறதோ அல்லது கட்டடங்களாக வாங்குறதோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு நிறையா உண்டு. வங்கிகள் ஆதரவாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் சேர்க்கை எல்லாமே நல்ல பலனமாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் யாருக்கும் ஃபைன் ஜாமீன் போடுறது மட்டும் இருக்கணும், இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஏழரை நாள் சனி நடந்ததுன்னா ஒரு மனிதனுக்கு ஏழரை நாள் சனி மூன்று வகையாக வரும். சின்ன வயசில் வரும்போது சில தடைகளை ஏற்படுத்தும். அது எல்லாருக்கும் இல்லை. கும்பராசி மகர ராசிக்கெல்லாம் பார்த்தா சனி நல்லது செய்வார். துலா ராசிக்கெல்லாம் அந்த சிம்மம் கடகம் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சனி கொஞ்சம் கெடுதலான பலனை கொடுப்பார் அந்த சமயத்தில். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாருக்கும் அது கிடையாது. ஏழரை நாடு சனியை கண்டு பயப்படாதீங்க. ஏழரை வருஷம் மனிதன் வந்து ஒரு மனிதனுக்கு மூணு முறை வரும். சின்ன வயசில் இருக்கவங்களுக்கு வரும்போது பள்ளிகளை தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகும்போது வரும்போது மிடில் வரும். அது கல்யாண கல்யாணம் ஏழரை நாள் சனி தான் நடக்கும். அதற்காக அதே மாதிரி சாதிக்கக்கூடிய காலமும் பார்த்திங்கன்னா ஏழரை நாடு சனியில் தான் சாதிப்பீர்கள். மூணாவது ரவுண்டு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய ஏழரை நாள் சனி வயதுக்கு ஏற்றால் போல் பலனை கொடுக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த மூணாவது சனி தான் நமக்கு மூணாவது ரவுண்டு தான் நமக்கு சாதகமான பாதகமான சூழ்நிலையெல்லாம் உருவாக்குமே தவிர பாதிப்பு அதிகமாக கொடுக்குமே தவிர பொங்கு சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நமக்கு பாடத்தை உணர்த்தி அசட்டை உருவாக்கி நாம் யார் என்பதை அங்கீகாரமாக சமுதாயத்தை தெரிய வைக்கும் சாதிக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும் ஏழு நாள் சனி.
மகர ராசியை பொறுத்தளவில் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அசையா சொத்து நடக்கும். கல்யாணம் ஆகாத தம்பதியருக்கு கல்யாணமாகும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. குழந்தைகளால் பாதிப்பு வராது. குழந்தை பாக்கியம் உண்டு. கண்டிப்பாக முதல் குழந்தை உங்களுக்கு பெண் குழந்தையாக பிறந்திருக்கும். இப்போது ஆண் வாரிசு உருவாகும் என்பதில் மாற்றமில்லை. அதனால் எந்த விதமான சூழலும் முதல் குழந்தை ஆணாக இருந்தால் இப்போது பெண் குழந்தை பிறக்கும். ஆணும் பெண்ணும் உண்டு என்பதற்காக இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஏற்றுமுகமாக இருக்கும். இவர்கள் யாருக்கும் பணத்தை ஜாமீன் போடக்கூடாது என்று தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி பெரியவர்கள் இவருக்கு பரிகாரம் என்று சொன்னால் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு பண்ணுவது, அங்கு உள்ள ஏழை மாற்றுத்திறனாளிகளுக்கு கொண்டு போய் சில உபகரணங்களை வாங்கி கோரப்பாயை வாங்கி தானமாக கொடுப்பது நல்லது. ஏன்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பொதுவாகவே இந்த கோரப்பாயை தானம் கொடுத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் குறையும். இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்த சனி இருந்தாலே கண்டிப்பாக மருத்துவ செலவு இருக்குன்னு சொல்லலாம். ஆயுள் பாகம் நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்தை சனி ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் ஆயுள் பாகம் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஸ்லோவாக இருந்தவங்க இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாகிடுவாங்க. லேசினஸ் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும் இந்த மகர ராசி. ஏன்னா இப்போ ஒரு எல்லா விஷயத்தையும் வாழ்க்கை ஒரு வெளிச்சமாக பிரைட்டாக இருப்பாங்க, ஷைனிங்காக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம், அது மாதிரி ஒரு சிமிட்டக்கூடிய நேரமாக இருக்கிறது. எதையும் அதாவது அளவோடு பேசியிருந்தவங்க இப்போ நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரி பேசி ஜெயிக்கக்கூடிய அடுத்த கட்டத்துக்கு ஒவ்வொன்றத்தையும் எடுத்துன்னு போவாங்க. அந்த மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பான ஒரு sani peyarchi அமையும். இவருக்கு பரிகாரம்னு சொன்னால் குச்சனூரில் இருக்க சனி பகவானுக்கு வழிபாடு செய்துட்டு கோரப்பாய் வாங்கி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்தார்களேயானால் மருத்துவ செலவு வராது. அது மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அதே சமயத்தில் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, முன்னிறுத்தக்கூடாது. சாதாரணமாக வாகனத்தில் போகும்போது லிஃப்ட்டு கேட்டால் கூட அது நமக்கு நல்லது பண்ணும்போது அதுவே நமக்கு எதிர்வினையை உருவாக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதுதான் பரிகாரம். பரிகாரங்கிறது என்ன? சில பேருக்கு சொல்லுவாங்க தோஷம் இருந்தது பரிகாரம் பண்ணினேன் போயிடுச்சும்பாங்க. அப்படி இல்லை, பிறக்கும்போது உள்ள கிரகம் அங்கே தான் இருந்தது. பரிகாரம் பண்ணுறதுனால அந்த கிரகங்கள் மாறாது, அங்கேயே தான் இருக்கும். அந்த கிரகத்தினுடைய தாக்கத்தை குறைக்கும். இப்போ வண்டியில் போகிறோம், போகும்போது ஸ்பீட் பிரேக் இருக்கா இல்லையா? அப்போ ஸ்பீடை குறைக்கிறோம். ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், ஸ்டெபிளைசர் இருக்குது. அந்த மாதிரி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெற்றவங்களுடைய எங்கே இருந்தாலும் ஒரு கவனத்துக்கு கொண்டு வரணும். அவங்களுக்கு மருத்துவ செலவு வராமல் இருக்கும், மருத்துவ செலவு வரும். அதுக்கு தான் சின்ன பரிகாரம், கோரப்பாயை வாங்கி நீங்கள் நரிக்குறவர்களுக்கோ அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவு வராதுங்கிறது தான். அதுக்கு இதுக்கு என்ன சாமி சம்மந்தம் அப்படின்னு கேட்க முடியாது. இப்போ இந்த இடத்துல சுவிட்சு போட்டால் மூணாவது மாடியில் லைட் எரியுதா இல்லையா? அந்த மாதிரி இங்கே நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது மேலே அவங்களுக்கு மருத்துவ செலவு குறையுங்கிறது தான் கணிப்பு. பொதுவாக மகர ராசிக்கு நல்ல இடத்துல இருக்குது, பசங்களால் எந்த பாதிப்பும் வராது. மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்தில் நடவு இருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு பெண்ணாக இருந்தாலும் திருமணம் நடக்க வேண்டிய காலம் வந்துட்டது. ஆணாக இருந்தால் ரொம்ப ஜலிப்பார்கள். இவருடைய செயல்பாடுகள் துடிப்பாக இருக்கும். பெண் வீட்டார்கள் கொடுத்த இவர்கள் அதிகமாக ஆர்வத்தை காட்டுவார்கள். ஜாதகத்தை கொடுத்த உடனே உடனே ரிப்ளை கொடுப்பாங்க மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. அதனால் வைகாசி மாதத்துக்கு மேலே மங்கள ஒளி கேட்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு சத்தம் கேட்கும், குழந்தை சத்தம் கேட்கும். அதனால் எந்த ஒரு அசையா சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும் சொல்லியிருக்கேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செழிப்பாக இருக்கும், ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இந்த பெயர்ச்சியில் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்றத்தையே கொடுக்கும் என்பதுதான் சாத்தியம். அதே சமயத்தில் இந்த ஏழரை நாடு சனி வயதுக்கு ஏற்றால் போல் நடக்கும். இவருக்கு எந்த எத்தனாவது ரவுண்டு மிடில் இருக்கா, சின்ன வயசில் இருக்கா, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கா அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதன்படி அடிப்படையில் மிடில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இவருக்கு வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவான். அந்த ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணி வரும் வழியில் கோரப்பாயை வாங்கி நாலு பேருக்கு தானமாக கொடுத்தால் மருத்துவ செலவு குறையும். வேறு மற்றபடி ஆயுள் பாகமாக இருக்கட்டும், குழந்தைகளாகட்டும், எல்லாருமே ஒற்றுமையாக செயல்படுவார்கள். பூர்வீக இடத்தை விட்டு வெளியே வந்து விடுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அதே சமயத்தில் குடியிருக்கும் மனைக்கு எதிர்மனையை வாங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகி அதுக்கு உண்டான சூழல் ஏற்படும். கொஞ்சம் லேசியாக இருந்தாருங்க இத்தனை நாளாக, இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பு அதிகமாகி வருவார்கள் என்பதிலே சிறப்பு அம்சமாக இருக்கிறது. எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கிறது. அந்த கிரக அடிப்படையில் இவருக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய sani peyarchi ஏற்றத்தை மட்டுமே கொடுப்பார் என்பது சொல்லி முடிக்கிறேன். சுபம்.